Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். அப்புறம் எப்படி போய்கிட்டு இருக்குது உங்களுடைய லைஃபு, உங்களுடைய வேலைகள், இதெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது? ஏன்னா எப்பயுமே வந்து வ்ளாக் ஸ்டார்ட் பண்ணும்போது ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா, நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படி போவோம். இன்றைக்கி ஃபார் சேஞ்சுக்கு வந்து ஸோ இந்த மாதிரி வந்து கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். உங்களுடைய வேலைகள் இதெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது? அதுக்கப்புறம் நம்ம அன்றைக்கி ஃபைவ் வின்னர்ஸை நம்ம எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கத்தாரில் வந்து நம்ம மணிகண்டன் ப்ரோடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் கிடச்சிருச்சு. ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டாரு. ஸோ அது போக இன்னும் ஒரு மூணு பேருக்கு மூணு பேர் மட்டும்தான் நமக்கு வந்து இன்னும் கான்டாக்ட் கொடுக்கல. அது போக நம்ம சென்னையில் வந்து ஒரு பிரதர், அவர் வந்து கான்டாக்ட் கொடுத்துட்டாரு, அட்ரஸ் அனுப்பிட்டாரு. ஸோ அவருக்கு நம்ம வந்து கிஃப்டை அனுப்பி வச்சுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து என்னென்னா, நான் வந்து தெளிவாக சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை மெயிலுக்கு மெயில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் கூட வாட்ஸ்அப் நம்பர் கூட கொடுத்தாச்சு. ஸோ இன்னும் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாமல் இருக்கீங்க, அதை சீக்கிரம் நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா ஸோ அஞ்சு பேருக்கு நம்ம வந்து கொடுத்து முடிச்சிடலாம். அடுத்து நடக்கக்கூடிய ஸ்டெப்புகளை வச்சு அப்படியே போகலாம். ஸோ எவ்வளோ குயிக்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோ குயிக்காக நீங்கள் பண்ணுனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் முதலாளி அம்மாவுடைய தங்கச்சி வீட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் எங்கள் ஓனருடைய பிரதர் வீட்டுக்கு போகணும். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னாக்கா ஹஸ்பண்டுக்கு தனியாக ஒய்ஃபுக்கு தனியாகவும் கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து பார்த்தேன், அதில் அரபியில் வந்து பேர் எழுதிருந்துச்சு. எங்கள் முதலாளி அம்மாவுடைய சிஸ்டர் பேர், அவங்களுடைய ஹஸ்பண்ட் பேர், அவங்களுக்கு தனியாக இவங்களுக்கு தனியாக. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எப்படின்னாக்கா தனித்தனியாக கொடுக்கும்போது அவங்கள ரொம்ப கௌரவப்படுத்தி கொடுக்குற மாதிரியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்நிய அந்நியர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்நிய வீட்டில் மேரேஜ் நடக்குது, அந்நிய வீட்டில் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஃபேமிலிக்கு மொத்தமாக ஒரு இன்விடேஷன் கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. தூரத்து சொந்தங்கள், சரிங்களா? ரொம்ப நான் சுற்றுறேன். தூரத்து சொந்தங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது பண்ணும்போது ஒரே இதில் வந்து கொடுத்து முடிச்சிடுவாங்க. பட்டு நெருங்கின சொந்தங்கள் வந்து ரத்த ரத்த பந்தம் இருக்குது பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தனித்தனி இன்விடேஷன் வச்சு இன்வைட் பண்ணுவாங்க. இப்படி வந்தோன்னே ஹார்ன் அடிக்கணும். ஹார்ன் அடித்தாக்கா அங்கே ஹவுஸ்மேட் வருவாங்க, அவங்கள்ட்ட அப்படி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வரும்போது நான் என்னால் வந்து காட்ட முடியாது, ஓகேங்களா? ஸோ அங்கே உள்ள ஹவுஸ்மேட் வந்து வந்தாங்க. அவங்க வந்து ஆந்திரா நினைக்கிறேன். அப்போது இந்த மாதிரி வந்து உங்கள் முதலாளி அம்மாவுடைய சிஸ்டர் வீட்டில் இருந்து தான் நான் வர்றேன், இந்த மாதிரி இந்த இன்விடேஷனை வந்து மா மாமாட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
கொஞ்சம் வேலை பார்க்குறாங்க அப்புறம் இந்த ஏரியாவில். சரிங்களா கைஸ்? அப்போ சொல்லிவிட்டு நான் வந்து அந்த இன்விடேஷனை கொடுத்துட்டு இப்போ நான் கிளம்பிட்டேன். இப்போ நேராக வந்து எங்கள் முதலாளியுடைய அண்ணன் வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். அவர் வீட்டில் கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு ஸ்பேரில் போயிட்டு மூணு குப்பூஸ் வாங்கிட்டு இந்த ஏரியா வந்து பார்த்து இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தஃப்னாங்க. இந்த ஏரியா தஃப்னால வந்து அதிகமாக வந்து செவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பழைய காலத்து செவர் தான். ஆனால் புது வீடு கட்டினாலுமே அந்த செவரை வந்து பழைய காலத்து செவரை அந்த மாடலில் தான் வைக்கிறாங்க. நான் இங்கே பார்த்ததுல இருந்து அப்படி தான் கைஸ் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த இப்போ பாரு இந்த வருது பாருங்கள் வீடு. ஸோ இந்த வீட்டோடைய செவத்தை பார்த்துக்கங்க. இந்த செவர் தான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து வச்சுருக்காங்க. புது வீடு கட்டினாலுமே இந்த செவர் தான். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் செவர். பில்லரை வாங்கி ஊண்ட வேண்டியது. அந்த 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 இது மாதிரியே இருக்குல்ல மதில், அந்த மதிலெலாம் வந்து ரெடிமேடாக இருக்கும். வாங்கி கொண்டு வந்து வாங்கி கொண்டு வந்து அப்படியே செட் பண்ணிக்கிற வேண்டியது. நம்ம அந்த வீட்டை விட்டு காலியாகும்போது அந்த செவத்தை அப்படியே பிடிங்கிற வேண்டியது, அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு மாடலில் இங்கே வந்து கட்டுறாங்க வீடுகள். சரிங்களா? அப்படி ஒரு இது இருக்குது. இப்போ நான் அந்த வீட்டில் கொடுத்துட்டு அப்படியே நேராக எங்கள் முதலாளியோடைய அண்ணன் வீட்டுக்கு வண்டியை விட்டாச்சுங்க. அங்கே போயிட்டு அப்படியே அந்த இன்விடேஷனை கொடுத்துட்டு அப்படியே ஸ்பேருக்கு போகணும். ஸ்பேருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்டுடியோவுக்கு போகணும். இதெல்லாம் வேலைகள்லாம் இருக்குது. கிட்ட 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 கிட்டன்னு இருக்குதுங்க. சரி, இப்போ நீங்கள் வந்து கத்தாருக்கு விசா கேட்குறீங்க. நானும் அந்த விசாவுக்கு வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்தாச்சு, மெயிலும் கொடுத்தாச்சு. நான் இதுக்கு மேலே நான் எப்படி உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நான் முயற்சிக்கிறேன். முயற்சி பண்ணி நான் உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். கான்டாக்ட் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இது போட்ட வீடியோவில் போயிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் யார் அந்த அஞ்சு வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் போயிட்டு நீங்கள் பாருங்கள். அதில் வாட்ஸ்அப் நம்பரும் மெயில் ஐடியும் கொடுத்துருக்குறேன். அதில் போயிட்டு பார்த்து நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அதுக்காக வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணாமல் எனக்கு விசா வாங்கி கொடுங்க, விசா வாங்கி கொடுங்க, விசா வாங்கி கொடுங்கன்னு கேட்குறீங்க. நான் எப்படிங்க உங்களை நான் கான்டாக்ட் பண்ணுறது? நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் தானே நான் உங்களை கான்டாக்ட் பண்ண முடியும். இப்போ என்னுடைய இது உங்கள்கிட்ட இருக்குது, ஆனால் உங்களுடைய நம்பரோ இல்லை உங்களுடைய அட்ரஸோ நம்மள்கிட்ட இல்லை. அப்போ அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்யறது சொல்லுங்கள். ஆஹா, நல்லா ஜல ஜலான் இருக்குதுங்க வீடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேஞ்ச் ரோவரு, பிஎம்டபிள்யூ, லக்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் ஆமாம் இன்னொரு லக்ஸஸ்ஸு, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. வீட்டில் இருந்து யாரும் வர மாட்டேங்கிறாங்க. வராங்களா என்னன்னு தெரில. வந்தாங்கனாக்கா அப்படியே கொடுத்துட்டு அப்படியே போயிடுவோம்.
இந்த இருக்கு பாருங்க, இந்த பேக்கில் தான் வந்து கொடுக்காங்க. எங்கெங்க யாரையுமே காணோம். Driver நாங்கள் கூட இருக்காங்களா நமக்கு தெரியல. சரி, நம்ம தான் இறங்கி போகணும்னு நினைக்கிறேன். ம் வர்றது மாதிரி தெரியல. இறங்கிடுறா செய்யுது, இறங்கிடுறேன். நான் அப்படியே இறங்கி போகிறேன் பாருங்க. அதான் Driver ரூமு. சரியா? சரி கொடுத்துட்டாங்க. அதாவது ஹார்ன் அடித்த ரெண்டு தடவை, ஆனால் உள்ளக்க கேட்கத்தான் செய்யுது. ஆனால் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வெளில வர மாட்டேங்கிறாங்க. இதுவே நம்ம வீடாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். நம்ம ஒரு ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு ரெண்டாவது ஹார்ன் அடிக்கிறதுக்குள்ளே வரலைனாக்கா உள்ளே இருந்து நமக்கு வரும், சியோ லேஷ் ما يشوف في السيارة برا ليش ما يشوف அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இங்கே அப்படி கிடையாது. இங்கே அவங்க பாட்டுக்குள்ள அப்படியே ஒருத்தர் மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தவர் பெட்டில் படுத்துக்கிட்டு ஹாயாக அவரும் மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி, ஓகே, அவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை அப்படி, நமக்கு கிடைச்ச லைஃப் இப்படி. எல்லாம் பார்த்து எப்படியே போய்க்கிற வேண்டியதுதான். சரிங்களா? சரி, இப்போ நான் வந்து ஸ்பேருக்கு போகணும். ஸ்பேரில் போயிட்டு மூணு குப்பூஸு ஃப்ரெஷ்ஷு. ஃபஸ்ட்டு சொன்னாங்க ரெண்டு குப்பூஸு, அடுத்து ப்ளஸ் ஒன்று, மூணு குப்பூஸு. இந்த இருக்குது பாருங்களேன் இங்கே. இது வந்து தஃப்னா தான். இந்த புது புது வீடு கட்டியிருக்காங்களா, அங்கேயுமே வந்து செவத்தை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாடலில் தான் இருக்குது. சரிங்களா? எல்லாமே இந்த மாதிரி மாடலில் தான் வச்சுருக்காங்க. இந்த இதெல்லாம் புது வீடு தான், இங்கிட்ட உள்ளதெல்லாம் புது வீடு, அதுவும் அதே தான். இந்த இங்கேயும் அதே இதை மாடலில் கட்டியிருக்காங்க. இதுவும் புதுசு, இதுவும் அதே மாடல் தான். ஆனால் ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் இந்த கொஞ்சம் இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, அது மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாக்கி எல்லாமே ஒரே சேம். தஃப்னால மட்டும் அந்த மாதிரி மாடலில் இருக்குது. நான் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன். புது வீடு கட்டினா எப்படி வைக்கிறாங்க, இப்போ பழைய வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன ஒரு இதை வந்து அப்படியே அலசி அலசி பார்க்குறது தானே நமக்கு வேலையே. சரிங்களா? சரி, ஓகே, இப்போ ஸ்பேருக்கு போகலாம். அப்படியே லைட்டாக கொஞ்சம் பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படியே போவோம். இந்த இடத்துல பார்க்கிங் இருந்துச்சு. அந்த பார்க்கிங் வந்து கொஞ்சம் அடைச்சி வச்சுருக்காங்க போல். ம் சரி, ரைட். ரெண்டு ஃபாரினர்ஸ் நடந்து வாக்கிங் போகிறாங்க கைஸ்.
ஹஸ்ஸு மாலு சா வேறு லெவலு ஹஸ்ஸு மாலு. சரி சரி, இப்போ வந்து மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று பதினெட்டுங்க.
ம்.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு.
ம்.
நானும் சாப்பிட்டாச்சு. அப்படியே நம்ம அஜீஸ் பாயும் பார்க்க வந்தாச்சு.
நல்லா.
இந்த இருக்காரு பாருங்க அஜீஸ் பாய்,
ம்.
சலாம் அலைக்கும் போலோ.
அஸ்ஸலாமு அலைக்கும். ம். ம்.
சரி, இதில் வந்து ஒரு உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ண வந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நான் அந்த எங்கே போயிட்டு வந்தேன், அந்த இன்விடேஷன்லாம் கொடு கொடுத்துட்டு வந்தேன்ல, கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குப்பூசெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடியோ இதுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே திருப்பி வீட்டுக்கு வந்தேன்.
ம். சரி. இந்தா.
வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் அந்த அப் அப்தாஹிர் பாய் வந்திருந்தார்.
ம்.
அவர் கூட கொஞ்சம் பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் இஸ்மாயில் ப்ரோ இவங்கெல்லாம் வந்தாங்க.
நல்லா
வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே போச்சு.
கேட்கல.
போனதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் பார்ட்டி நடந்துச்சு. அந்த பார்ட்டியெல்லாம் முடிச்சுட்டு நான் போய்ட்டு வண்டியை வெளியே எடுக்க போனேன்.
இதான் பக்கத்தில் வீடியோ எடுத்து பேசியா இருக்க வீடியோ வீடியோவில்.
வண்டி எடுக்க போகும்போது ஓனர் கூப்பிட்டாரு, செய்யது எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த வண்டி எடுக்க போகிற பாப்பா, வண்டியெல்லாம் எடுக்க வேணாம், இங்கே வா அப்படின்னு சொன்னார்.
வீடியோ எடுத்துட்டு பேசிட்டு
என்ன பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த டைல்ஸு, இந்த டைல்ஸுக்கு பக்கத்தில் இந்த, அதாவது இந்த பிளாஸ்டிக்கில் வந்து இந்த இவ்வளோ வலுப்பத்தில் ஒரு இன்ச்சு அளவுக்கு நீட்டமாக ஒன்று வருது.
ம்.
அது என்னென்னா அந்த இதில் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஜாயிண்டில். ஏங்க
என்ன?
ஏங்க வீடியோ காலு?
நீங்கள் நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா? நீங்கள் எடுங்க.
சரி ஓகே. அந்த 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 ஜாயிண்டில் வந்து வச்சு ஏதோ ஒரு இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வீடியோ அட்டன் ஆகாது.
அப்போது அதை என்னிட்ட கூப்பிட்டு கே காட்டுறாரு. செய்து شوف بكرة يجي ريال سوي بلاط سوي سوي جري يبي يبي جري ولا يبي أبيض. الحين أنا أروح داخل سوي سوي ترتيب بعدين أنا أقول لك أنت أنت قول بكرة هذا ريال ويبي أنت اشتري دكان هو يشتري أنت ليه ليه يروح دكان அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்.
என்ன கேக்குது? தெரியுதா?
இதில் இருந்து என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, நாளைக்கு வந்து வேலைக்கு ஆள் வருவாங்க.
அவன் வேலை விட்டதெல்லாம் என்னென்ன சொன்னான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆள் வந்தோடனே இந்த டைல்ஸில் வந்து இந்த கலருக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து வைக்கணும்.
இந்த டைல்ஸ் கதை சொன்னாங்கல்ல, அந்த கதை தான்.
இதில் வந்து எத்தனை பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேட்டுக்கோ.
எல்லா இடத்தையும் எப்படி உள்ள போட்டு விட்றாங்க. வீட்டில் நடக்கிற கதை எல்லாத்தையும் டெய்லி என்ன நடக்குது உனக்கு தான் தெரியுமே.
அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதையும் நீ கேட்டுக்கோ. கேட்டதுக்கு அப்புறம் உனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
ம்.
அதுவும் இல்லாமல் கிரே கலர் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு, இன்னொரு ப்ரௌன் கலர் வந்து அதாவது லாஸ்ட் ஃப்ளோருக்கு, அது பாத்ரூம்க்கு விட்றாங்க டைல்ஸு.
ஆமாம் ஆமாம். இல்லாட்டினா தூக்கம் வராது உங்களுக்கு. எங்கே போனாலும் உடனே வண்டி நிப்பாட்டணும்னு தெரியணும்.
அது இத்தாலியிலேருந்து வந்திருக்குதான்.
ம்.
இந்தியா டைல்ஸ் வந்து பேஸ்மெண்ட்டுக்கு கீழே வந்து போட்டு அதை முடிச்சிட்டாங்க.
ம். ம்.
இது வந்து மேலே போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுங்க பாருங்கள். அஜீஸ் பாயை பாருங்கள், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்கள்.
இங்கே ஒரு என்ன திருப்பி காமிக்கிறாரு.
இந்த மாதிரி நான் இங்கே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
என்னுடைய ஆதங்கத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
அவர் வந்து குற்றாலத்தில் குளிர் மூட்டி காய் வாங்க தெரியுமா, குளிர் காய் வாங்க தெரியுமா, அந்த மாதிரி குளிர் காயிற மாதிரியே இருக்குதுங்க.
அங்கே சொல்லிட்டு இருக்கேன். குற்றாலத்தில் குளிர் முட்டி காய வரணும், அந்த மாதிரி காய
சரி, இப்படி தான் இருக்குது ஹவுஸ் டிரைவருடைய லைஃபு.
அவங்க ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு இருக்கிறப்ப நான் அதை சொல்லிட்டு இருக்கேன்.
ஸோ கத்தாருக்கு வர்றவங்க நீங்கள் பார்த்து கவனமாக வாங்க. அங்கே பக்கத்தில் பேசிக்கிட்டு இருக்காப்புல, வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்காப்புல. அதனால் வந்து அவங்களுடைய சவுண்டு கொஞ்சம் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
வீடியோ கால் பேசிட்டு இருக்கேன், நான் அப்படியே சொல்லி.
சரி, அவ்வளோதான், இவ்வளோதான் வந்து இது. அதுக்கப்புறம் என்ன, நாளைக்கு உரிய வேலைகள்லாம் நாளைக்கு போய்ட்டு பார்க்க வேண்டியது தான்.
ம்
மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் நாளைக்கு தம்ப்லைனில் வரும்.
ம்
ஆமாம், அங்கே பாருங்கள் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்கள். Okay okay guys, bye bye, good night.
இதுதான் தம்ப்லைன்ல வருமா நாளைக்கு மேலே மெயிலில்.
சொல்லுங்கள், குட் நைட் சொல்லுங்கள்.
Good night, bye bye, sweet dreams.
ah thank you for வாட்சிங்.
Thank you for watching.
Subscribe,
Subscribe and like, comment, share please.
ah comment, share. தவறாமல் கம பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ம் தவறாம தவறாம கமெண்ட் அண்ட் ஷேர் லைக் பண்ணுங்க.
ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆ கபில்த்து சொல்லுங்கள், கபில்த்து நிக்கா
அது இது போதும். தமிழ்ல தான் சொல்லிட்டு இருக்கு, நீங்க ஏன் அது?
எல்லாம் எல்லாம் சரி கேஸ், ஓகே பாய்.
ம்.